Praise Lord. ஆண்டவரும் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திர வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த செட்டைகளின் நிழல் இந்த நிகழ்ச்சியில் பிரைஸ் லார்ட் ஒவ்வொரு வாரமும் தேவனுடைய வார்த்தையை நீங்கள் கேட்க வரீங்க. ரொம்ப சந்தோஷம். உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபித்து வருகிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்துக்காகவும் தொடர்ந்து நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் நீங்கள் என்ன சூழ்நிலை இருக்கிறீங்க அப்படின்றத கர்த்தர் அறிவார். ஆகையால் உங்களுடைய சூழ்நிலையில் தேவன் உங்களுக்கு உதவி செய்வாராக, அற்புதம் செய்வாராக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த ஜெபம் டிவி மூலமாக நாம் ஒருவரை ஒருவர் சந்திக்கும்படியாய், தேவனுடைய வார்த்தையை கேட்கும்படியாய், நான் உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளும்படியாய் தேவன் கொடுத்த நல்ல சந்தர்ப்பத்துக்காக ஆண்டவர் நான் துதிக்கிறேன். ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துகிறேன். God bless you. இன்றைக்கும் செட்டைகளின் நிழலில் வருகிறவர்களுக்கு ஆண்டவர் என்ன செய்கிறார் என்பதை இன்றைக்கும் ஒரு வார்த்தை நாம் கேட்கலாம். சங்கீதங்களின் புத்தகம் ஐம்பத்தி ஏழு ஒன்று. எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்ளுகிறது, விக்கனங்கள் கடந்து போக மட்டும் உமது செட்டைகளின் நிழலில் வந்தடைவேன். எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தை பாருங்க. எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்ளுகிறது, விக்கனங்கள் கடந்து போக மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே வந்தடைவேன். தாவீதுக்கு பல போராட்டங்கள், துன்பங்கள், ஆபத்துகள், பிரச்சனைகள் சூழ்ந்து வந்தது. இந்த சங்கீதத்தில் தாவீது நெருக்கடியான சூழ்நிலையில் அவர் மாட்டிக்கொண்டிருக்கிறார். ஆகையால் என்னுடைய விக்கனங்கள் போக மட்டும் அவருடைய செட்டைகளின் நிழலில் நான் வந்து அடைவேன் என்று சொல்லுகிறார். இவர் எந்த சூழ்நிலையில் இந்த தாவீது இந்த வார்த்தை எழுதுகிறார் என்பதை நாம் பார்க்கும்போது ஐம்பத்தி ஏழு மேலே கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தை, தாவீது சவுலுக்கு தப்பி ஓடி கெபியிலே ஒதுங்குகையில் தனக்கு நஷ்டம் நேரிடாதபடி அல்தஷ்கேத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க தாவீது பாடி ராகத்தலைவனுக்கு ஒப்புவித்த மிக்தாம் என்னும் சங்கீதம். தாவீது சவுலுக்கு தப்பி ஓடி கெபியிலே ஒதுங்கி ஒளிஞ்சிருக்கிறார்.
இப்ப இந்த தாவீதுக்கு என்ன சூழ்நிலை வந்தது, எந்த சூழ்நிலையில இருக்கிறார் என்பதை நாம் பார்க்கும்போது, தன்னுடைய சொந்த மாமனாராலே இந்த சவுலாலே துன்பத்தை கண்டார், ஆபத்தை கண்டார், வேதனையை கண்டார். இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, தாவீதை போல கூட நீங்க உங்க சொந்தங்களால, உங்களுக்கு அறிந்தவங்களால, உங்களுக்கு தெரிந்தவங்களால, உங்களோடு கூட பழகினவங்களால உங்களுக்கு ஆபத்தும் சோதனைகளும் கஷ்டங்களும் ஏன் நஷ்டங்களும் கூட ஏற்படலாம். அந்த சூழ்நிலையிலே தாவீது சொல்லுகிறார், உம்மை என் ஆத்துமா இப்படிப்பட்ட சூழ்நிலையில அண்டிக் கொள்ளுகிறது. விக்கினங்கள் கடந்து போக மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன். நெருக்கத்தின் மத்தியிலே, ஆபத்தின் மத்தியிலே, சோதனையின் மத்தியிலே தாவீது அவர் அறிந்து கொண்ட ஒரு வார்த்தை என்ன தெரியுங்களா? நான் உம்மை அண்டிக் கொள்ளுவேன் என்று. நிறைய பேர் உங்களுக்கு சோதனை வரும்போது, கஷ்டம் வரும்போது, நெருக்கடி வரும்போது, போராட்டம் வரும்போது ஆண்டவரை தேடுறதை விட, ஆலயத்துக்கு போகிறத விட, பைபிள் படிக்கிறதை விட, ஜெபம் பண்ணுறதை விட, உபவாசிக்கிறதை விட, ஆண்டவரை தேடுறதை விட தேடாமல் போயிடுறேன் நான். சர்ச்சையாச்சு ஒன்னியாச்சு, ஒன்றும் அவசியம் இல்லை, எனக்கு தேவையில்லை, சபைக்கு ஏன் வரல, ஆண்டவர் எனக்கு என்ன செஞ்சிட்டாரு நான் சபைக்கு வர்றதுக்கு அப்படின்னு சொல்லி அவங்கவுங்களுக்கு வருகிற சோதனையினாலும் வேதனையினாலும் கஷ்டங்களினாலும் துன்பங்களினாலும் ஆபத்துகளினாலும் தேவன் எனக்கு உதவி செய்யல என்று சொல்லி நாம் நொந்து கொள்ளுகிறோம். பிரியமானவர்களே, இந்த வார்த்தை நல்லா கவனிங்க. நாம் இந்த பூமியில மனுஷனா வாழ்ந்து மரிக்கிற வரையிலும் நமக்கு சோதனை, வேதனை, கஷ்டம், ஆபத்து, பொல்லாப்பு இருக்கத்தான் செய்யும். அல்லேலூயா. இவைகளை ஜெயிப்பதற்காக, இவைகளை தாண்டி வருவதற்காக தான் ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நமக்கு நல்ல பலனை தருவார். அல்லேலூயா. தாவீது சொல்றாரு, உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்ந்து ஒரு மதிலை தாண்டுவேன் என்று. அந்த விசுவாச அறிக்கை உங்களுக்குள்ள இருக்கணும். மனுஷனை பிறந்துட்டா சோதனை தான் வரும், வேதனை தான் வரும், கஷ்டம் தான் வரும். மனுஷனா பிறந்துட்டாவே வேதனை மேலே, சோதனை மேலே, கஷ்டம் மேலே எல்லாமே வரதான் செய்யும். சோதனை இல்லாத ஆட்கள், வேதனை இல்லாத ஆட்கள், துன்பமே இல்லாத ஆட்கள், வியாதியே இல்லாத ஆட்கள் யாருன்னா இந்த பூமியில பார்த்துருக்க கூடுமா? பார்த்துருப்பீங்களா நீங்கள்? முடியவே முடியாது. ஆக நீங்கள் எந்த சூழ்நிலையில எந்த இடத்துல போயிட்டு பார்த்தாலும் துன்பம் இல்லாத, வேதனை இல்லாத, கஷ்டம் இல்லாத ஆட்களே இல்லை. இந்த வார்த்தை கேட்கிற பிரியமானவர்களே, ஒருவேளை உன் வாழ்க்கையில நீ நொந்து போயிருக்கலாம், நீ அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம், ஒருவேளை சலித்து போயிருக்கலாம், சலித்து போய் நீ பேசலாம். இந்த ஆண்டவர் எனக்கு என்ன செஞ்சிட்டாரு, இந்த ஆண்டவர் எனக்கு என்ன பண்ணிட்டாரு, இந்த பாஸ்டர் எனக்கு என்ன பண்ணிட்டாரு, இந்த ஊழியக்காரர் எனக்கு என்ன கொடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி நீங்க பல வகையில பல சூழ்நிலையில நீங்க வெக்ஸா இருக்கலாம், வேதனைக்குரிய வார்த்தைகளை பேசலாம். என் சரீரத்தில் இருக்கிற இந்த வியாதியினால நான் இருக்கிறத விட செத்து போனா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நொந்து போய் நீங்க பேசலாம். பிரியமானவர்களே, வேண்டாம். சாவுகரனுடைய சாவை அவர் விருப்ப விருப்பப்படுகிறது இல்லை. வேதம் சொல்லுகிறது, சாவுகரனுடைய சாவை நான் விரும்புவதில்லை. ஆகையால் வியாதியின் கொடுமையினால நான் செத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். குடும்பத்துல புருஷ மனைவிக்குள்ள இருக்கிற சண்டை போராட்டத்தினால பிரைஸ்லாம் நான் செத்து போனா நல்லா இருக்கும்னு சொல்லி நீங்க நினைக்கலாம், யோசிக்கலாம், பேசலாம். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். நீங்க எந்த சூழ்நிலையில நீங்க இருந்தாலும் சரி, தாவீது சொன்ன வார்த்தையை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. கஷ்டங்கள் வருகிற நேரத்துல தாவீது ஜெபிக்கிறாரு, எனக்கு இறங்கும் தேவனே, எனக்கு இறங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்ளுகிறது. கஷ்டங்கள் வரும்போது தான் ஆண்டவரை நாம் அண்டிக் கொள்ள வேண்டும். வேதனைகள் வரும்போது தான் நாம் ஆண்டவரை அண்டிக் கொள்ள வேண்டும். சோதனைகள் வரும்போது தான் நாம் ஆண்டவரை கிட்டி சேர வேண்டும். அதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். சோதனையோடு கூட தாங்கி கொள்ளக்கூடிய பலனை, தப்பித்து கொள்ளும்படியான போக்கை அவர் உண்டாக்குவார். பயப்படாதிருங்க. ஆக உங்க ஆபத்து நேரத்துல, சோதனை நேரத்துல, விக்கனங்கள் நேரத்துல தேவனை அண்டிக் கொள்ளுங்கள். அதுதான் ரொம்ப பாக்கியம். அதுக்கப்புறம் சொல்றாரு, விக்கனங்கள் கடந்து போக மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே நான் வந்து அடைவேன். நீங்க இப்படி சொல்லலாம் தாவீதை போல, என் கஷ்டத்தின் சூழ்நிலையில நான் உன்னை அண்டிக் கொள்ளுகிறேன் ஆண்டவரே. விக்கனங்கள், விக்கனங்கள்னா என்ன தெரியுமா? பிரைஸ் லார்ட். சோதனை, வேதனை, ஆபத்து. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சோதனையும் வேதனையும் ஆபத்தும் உங்க வாழ்க்கையில இந்த விக்கனங்கள் போல உங்களுக்கு வந்தாலும் அவருடைய சமூகத்தை நீங்க அண்டிக் கொள்ளுங்கள். அவருடைய சமூகத்தை நீங்க சார்ந்து கொள்ளுங்கள். அவருடைய சமூகத்தை நீங்க பிடித்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தாவீது சொல்றாரு, விக்கனங்கள் கடந்து போக மட்டும் உமது சட்டைகள் நிழலில வந்தடைவேன். பிரச்சனை தீர்ற வரையும் நல்லா ஜெபம் பண்ணுங்க. உங்க போராட்டம் மாறுற வரையும் நல்லா ஜெபம் பண்ணுங்க. உபவாசத்தை முடிக்காதீங்க. பாடுறதை துதிக்கிறத நிறுத்தாதீங்க. ஊழியம் செய்யறதை நிறுத்தாதீங்க. ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்துகிற காரியங்களை நிறுத்தி கொள்ளாதீங்க. ஆண்டவருக்கு கொடுக்கிற காரியத்தை நிறுத்திக்காதீங்க. தாவீது சொல்லுகிற வார்த்தையை நீங்க சொல்லுங்க, விக்கனங்கள் கடந்து போகும் மட்டும் உம்முடைய செட்டைகளின் நிழலிலே வந்தடைவேன். உங்கள் கஷ்டங்கள் தீர்ற வரையும் நல்லா ஜெபம் பண்ணுங்க. Praise Lord. உங்கள் சோதனைகள் மாறுற வரையும் நல்லா போராடி ஜெபம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த தாவீதினுடைய வார்த்தையை நீங்கள் அறிந்து கொள். ரெண்டு வார்த்தை சொல்றார். சோதனைகள், கஷ்டங்கள், நெருக்கடிகள், ஆபத்துகள் வரும்போது என் ஆத்துமா உம்மை அண்டிக் கொள்ளுகிறது. இரண்டாவதுக்கு சொல்றாரு விக்கனங்கள். விக்கனங்கள் அப்படின்னா சோதனை, ஆபத்து, வேதனை, இது கடந்து போகும் மட்டும் நான் உங்களை தேடிக்கினே இருப்பேன். உமக்கு நான் ஊழியம் செய்து கொண்டே இருப்பேன், நான் ஜெபித்து கொண்டே இருப்பேன், உம்மை நான் துதித்து கொண்டே இருப்பேன் என்று நாம் செய்ய வேண்டும். ஹல்லேலூயா. புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலருக்கு எழுதின நடவடிக்கைகளின் புத்தகத்தில் பதினாறாம் அதிகாரத்தில் நான் பார்க்கும்போது அங்கே பவுலும் சீலாவும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்துட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவர்களை பிரைஸ் லார்ட் அரெஸ்ட் பண்ணி சிறைச்சாலையில் கொண்டு போய் வச்சிடுறாங்க. அவர்களுடைய கைகள் கட்டப்பட்ட சூழ்நிலையில், கால்கள் தொழுமரத்தில் பிரைஸ் லார்ட் கட்டப்பட்டிருக்கிற சூழ்நிலையில் அவர்கள் வேதனையோடு தன்னுடைய கொடுமையை அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். எதுக்காக? ஊழியம் செய்ததுனால. என் காலை தானே நீ கட்டின, என் கையை தானே நீ கட்டின, என் வாயை கட்டல இல்லை, அதனால் நான் உம்மை துதிப்பேன் என்று சொல்லி இந்த பவுலும் சீலாவும் பாடி துதி செய்து கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள். இருபத்தி ஐந்தாவது வசனத்தை, இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாவது வசனத்தை நாம் வாசிக்கும் போது அவர்கள் ராத்திரியிலே பாடி அவர்கள் துதித்தார்கள். இவர்கள் பாடி துதித்த சமயத்தில் அங்கே இருந்த அநேகருக்கும் விடுதலை, இவங்களுக்கும் ஒரு விடுதலை. ஹல்லேலூயா. பிரச்சனை வந்துருச்சா, போராட்டம் வந்துருச்சா, கட்டப்பட்ட சூழ்நிலை இருக்கிறீங்களா, வியாதியின் கொடுமையில் இருக்கிறீங்களா, படுக்கையில் இருக்கிறீங்களா, ஒருவேளை ஆண்டவரை துதிக்க முடியாத சூழ்நிலை இருக்கிறீங்களா, ஒருவேளை ஆண்டவரை தேட முடியாத சூழ்நிலை இருக்கிறீங்களா, எந்த சூழ்நிலை இருக்கிறீங்க? ஒருவேளை ஆண்டவருக்கு நல்ல ஊழியம் செஞ்சுட்டு இன்றைக்கு ஊழியம் செய்யாத சூழ்நிலை நீங்கள் விழுந்து போன தன்மையில் இருக்கிறீங்களா? வேண்டாம். தாவீது சொல்றாரு, இப்படிப்பட்ட சூழ்நிலை என் ஆத்துமா உம்மை அண்டிக்கொள்ளும். இரண்டாவது சொல்றாரு, விக்கனங்கள், ஆபத்துகள், சோதனைகள் தீர மட்டும் என் ஆத்மா உம்மை அண்டிக்கொள்ளும், உம் சட்டைகளின் நிழலில் நான் வந்தடைவேன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, அவருடைய சட்டைகளின் நிழலில் வருகிறவர்களுக்கு பிரைஸ் லார்ட் விக்கனங்கள் நீங்கும், ஆபத்துக்கள் நீங்கும், சோதனைகள் நீங்கும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆபத்து, வேதனைகள், சோதனைகள் நம்முடைய வாழ்க்கையில நீங்க தேவனை அண்டிக் கொள்ள வேண்டும். சங்கீதங்களின் புத்தகம் பதினெட்டாம் சங்கீதம் பதினெட்டாம் வசனத்தில் வாசிக்கும்போது, என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாக இருந்தார். தாவீது சொல்றாரு, என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாக இருந்தார். இந்த வார்த்தை நீங்க சொல்லுங்க. என் ஆபத்தின் நேரத்தில், சோதனை நேரத்தில், கஷ்டத்தின் நேரத்தில் எனக்கு எதிரிட்டு வந்தாங்க, என்னை வேதனைப்படுத்தினாங்க, சஞ்சலப்படுத்தினாங்க, கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார் என்று சொல்லுங்கள். விசுவாச அறிக்கையிடுங்கள். ஆண்டவர் அப்படியே உங்களை ஆசீர்வதித்து தேவன் வழி நடத்துவார். சங்கீதம் நாற்பத்தி ஆறு சங்கீதம் நாற்பத்தி ஆறு ஒன்றாவது வசனத்தில் வாசிக்கிறோம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். ஆகையால் பயப்படாதிருங்கள். இந்த செட்டைகளின் நிழலில் வந்து தேவனுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, ஆபத்தா, வேதனையா, துன்பமா, கஷ்டமா, பிரைஸ் லார்ட், நீங்கும். அவருடைய செட்டைகளின் நிழலில் வருகிறவர்களுக்கு விக்கனங்கள் நீங்கும், ஆபத்துகள் நீங்கும், பொல்லாப்புகள் நீங்கும். நூற்றி ஏழாம் சங்கீதம் ஆறாம் வசனம், பதிமூன்றாம் வசனம், பத்தொன்பதாம் வசனம், இருபத்தி எட்டாம் வசனம். இஸ்ரவேல் ஜனங்கள் அவர்கள் அவர்களுடைய ஆபத்தில் அவரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்களை அவர் விடுவித்தார். இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, உங்களுடைய ஆபத்து நாளில, கஷ்டத்தின் நாளில, துன்பத்தின் நாளில கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். அவரை அண்டிக் கொள்ளுங்கள், அவரை பிடித்து கொள்ளுங்கள், சோர்ந்து போகாதிருங்கள். Praise Lord. கர்த்தர் உங்களை வாழ வைப்பார், உங்களுக்கு வேண்டிய நன்மைகளை செய்வார். சட்டைகள் நல்ல வருகிறவர்களுக்கு ஆபத்து நீங்கும், சோதனைகள் நீங்கும், விக்கனங்கள் நீங்கும். பயப்படாதிருங்கள். உங்களுடைய கஷ்டங்களை ஆண்டவர் நீக்குவார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான கர்த்தாவே, இந்த செட்டைகளின் நிழல் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்குள்ள ஆண்டவரே, அவர்களுக்குள்ள இருக்கிற விக்கனங்கள், ஆபத்துகள், சோதனைகள், வேதனைகள் நீங்க ஆண்டவரே, உம்மை அண்டிக் கொள்ள, உம்மை பிடித்து கொள்ள, உம்மை சார்ந்து கொள்ள, சோர்ந்து போகாமல் உம்மை துதிக்க, சோர்ந்து போகாமல் ஆலயத்தில் வந்து உம்மை ஆராதிக்க, சோர்ந்து போகாமல் செய்கிற ஊழியத்தை இன்னும் அதிகமாய் செய்ய, சோர்ந்து போகாமல் கஷ்டத்தின் சூழ்நிலையிலும் ஆண்டவரே உமக்காக கொடுத்து ஆண்டவரை தாங்க தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்வீராக.
யாரும் எந்த சூழ்நிலையிலும் சோர்ந்து போகாமல், விழுந்து போகாமல், ஆண்டவரே கர்த்தா பின்வாங்கி போகாமல், ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை நீர் தூக்கி விடுங்க, ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க ராஜா. தாவீது சொல்லுகிறபடி விக்கினங்கள் கடந்து போக மட்டும் உம்முடைய செட்டைகள் நிழலிலே நான் வந்து அடைவேன். தேவன் எனக்கு விடுதலை கொடுக்கிற வரையும், என்னை ஆசீர்வதிக்கிற வரையும், என்னை தொடாம உங்களை நான் விடமாட்டேன். என் விக்கனங்கள் மாறாம உங்களை நான் விடமாட்டேன். என் கஷ்டங்கள் தீராம நான் உங்களை விடமாட்டேன் என்று சொல்லுகிற இந்த ஜபத்தில் ஈடுபடுகிற ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்ப அற்புதங்களை செய்யும் ஆண்டவரே, அற்புதங்களை செய்யும் ஆண்டவரே. சட்டைகள் நிழல்ல வருகிறவர்களுக்கு ஆண்டவர் விக்கனங்கள் நீங்கும், சோதனைகள் வேதனைகள் நீங்கும். அப்படியே நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், அற்புதங்களை செய்யும், வாழ வைத்து மகிழ்ச்சியாக்குவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. ஆண்டவர் உங்களை நிறைய ஆசீர்வதிப்பார். உங்களுடைய சோதனைகள் நீங்கும், விக்கனங்கள் மாறும். பிரைஸ் லார்ட். உங்களுடைய ஆபத்துகள் பொல்லாப்புகள் நீங்கும். அவருடைய சட்டைகள் நிழல்ல வாங்க, ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய அற்புதங்களை செய்வார். God bless you, God bless you, God bless you.